நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி ஜோதிடர் S S Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட கலையரசு ஜோதிட மாமேதை ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி கொண்டு, இப்பொழுது சுக்கிரதசை எல்லோருக்கும், அதாவது எல்லா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் அதிர்ஷ்டம் தருமா என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். சுக்கிரதசை உனக்கு ஆரம்பிக்கப் போகிறது என்றாலே மயங்காதவர்கள் யாரும் இல்லை. வாழ்வில் உச்சநிலைக்கு சென்று கொண்டிருக்கும் ஒருவரை அல்லது மேல்நிலைக்கு சென்றுவிட்ட ஒருவரை அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை என்று சொல்வதே உலகியல் வழக்கு. ஆனால் நடைமுறையில் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவர் சுக்கிரனின் தசை ஆரம்பித்ததும் தன் நிலையிலிருந்து சரிவடைவதும் தசையின் முடிவில் கீழாத நிலைக்கு வருவதையும் பார்க்கின்றோம். எனவே சுக்கிரனின் தசை நடக்கும் ஒருவர் கொடுத்து வைத்தவர் என்று கண்மூடித்தனமான நம்பிக்கை சரிதானா என்பதை பார்ப்போம். முதலில் சுக்கிர தசைக்கு மட்டும் இந்த எதிர்பார்ப்பு ஏன் என்று பார்க்க போவோமேயானால், வேத ஜோதிடத்தில் ஒரு மனிதனின் ஆயுளை நூற்றி இருபது வருடங்களாக பிரித்து அவற்றை சமமற்ற ஒன்பது பங்குகளாக அமைத்து மனித வாழ்வின் நன்மை தீமைகளை பகுதி பகுதியாக கணித்து சொல்லும் தசாபுத்தி வருடங்கள் என்ற அமைப்பை நமக்கு அருளிய பராசர மகரிஷி அவர்கள் சுக்கிரனுக்கு மட்டும் இருபது வருடங்களை ஒதுக்கியிருக்கிறார். ஒரு மனிதனின் வாழ்வில் சுக்கிர திசை வருமானால் அது இருபது வருடங்களுக்கு அந்த நபரை ஆளுமை செய்யும் என்பதோடு ஒன்பது கிரக தசைகளிலும் அதிகமான வருடங்களை கொண்டது சுக்கிரன் மட்டும்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு மனிதன் எண்பது வயது வரை உயிரோடு இருப்பான் என தோராயமாக கொண்டால் அவனது வாழ்நாளில் கால் பகுதியை சுக்கிரன் எடுத்துக்கொள்வார். விவரமறியா பருவங்களான குழந்தை மற்றும் பள்ளி பருவத்தை நீக்கிவிட்டு பார்த்தால் மூன்றில் ஒரு பங்கு வாழ்க்கை பகுதியை சுக்கிரன் ஆக்கிரமித்துக் கொள்வார் என்பதால் தான் ஒருவருக்கு சுக்கிரதசை வரப்போவது என்போது அதை பற்றிய எதிர்பார்ப்பும் அதிகமாகிறது.
சுக்கிரன் ஒருவரே நல்ல மனைவி, அருமையான வீடு, உயர்தரமான வாகனம், உல்லாச வாழ்க்கை, எங்கும் எதிலும் சொகுசாக இருத்தல், பெண்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான இன்பம் ஆகியவற்றை தருபவர் என்பதாலும் சுக்கிரதசை வரப்போகிறது என்றவுடன் இதய துடிப்பு அதிகமாகிறது. நமது ஞானிகள் வானில் ஒரு ஒழுங்கான நியதிக்குள் கட்டுப்பட்டு சுற்றி கொண்டிருக்கும் கிரகங்களை மனித வடிவமாக்கி அவர்களுக்கு கணவன் மனைவி, தந்தை மகன் போன்ற உறவு முறைகளையும் கற்பித்ததற்கு மறைமுகமான விளக்கங்கள் இருக்கின்றன. ஒன்பது கிரகங்களுக்குள்ளும் ஞானிகள் நட்பு பகை உறவுகளை நமக்கு விளக்கிச் சொன்னது அந்த கிரகங்களின் தசைகள் ஒருவருக்கு வரும்போது எது நன்மை செய்யும், எது தீமை தரும் என்பதை எளிமையாக புரிந்து கொள்வதற்காகத்தான். அதன்படி கிரகங்களுக்குள் ஜென்ம உருவத்திலாக உருவகப்படுத்தப்பட்ட குரு சுக்கிரன் இருவரும் அடுத்தவரின் லக்கணங்களுக்கு நன்மைகளை செய்ய மாட்டார்கள். அப்படி அவர்கள் நன்மறை நன்மைகளை தர வேண்டுமெனில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்க வேண்டும். அதாவது அசரகுரு எனப்படும் சுக்கிரனின் ரிஷபதுலாம் லக்கணங்களுக்கு தேவகுருவான வியாழன் நன்மைகளை தரமாட்டார். அதேபோல் தனக்கு எதிர்த்தன்மை உடையவரான குருவின் தனுசு மீன லக்கணங்களுக்கு சுக்கிரன் நல்லது செய்ய மாட்டார். அதிலும் ஒரு ஜாதகருக்கு எதிரிகளை உருவாக்கி தரும் மறைவுஸ்தானமான ஆறாம் பாவத்தின் அதிபதிகளாக இவர்கள் இருவரும் அமைகையில் தங்களது தசையில் கெடுபலன்களை அதிகமாக செய்வார்கள். இந்நிலை தனுசு லக்கணத்துக்கு ஆறாம் பாவ அதிபதியாக சுக்கிரன் வரும்போதும் துலாம் லக்கணத்திற்கு ஆறாம் பாவ அதிபதியாக குரு வரும்போதும் நடக்கும். துலாம் லக்கணத்திற்கு குரு உச்சம் பெறும் நிலையில் ஆறாம் பாவத்தை பார்த்து வலுப்படுத்தி வேறு வகையில் பலவீனம் அடையாவிட்டால், அதாவது வக்கரமடையாவிட்டால், அந்த ஜாதகருக்கு ஆறாம் பாவத்தின் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, சிறை போன்ற கெடுபலன்களை தனது தசையில் வலிமையுடன் செய்வார். அதேபோல சுக்கிரன் தனுசு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலோ, வேறு வகைகள் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு அந்த பாவத்தை பலப்படுத்தியிருந்தாலோ அந்த ஜாதகருக்கு கெடுபலன்களையே அதிகமாக தருவார். எனவே சுக்கிரதசை மற்றும் புத்தி நன்மைகளை தரும் என்பது எல்லா ஜாதகங்களுக்கும் பொருந்தாது.
அதே நேரத்தில் பாபத்பாவ விதிகளின்படி ஒரு ஸ்தானாதிபதி அந்த பாவத்திற்கு ஆறு எட்டில் மறைந்தால் கெடுதல்களை செய்ய மாட்டார். இதுபோன்ற நிலையில் தனுசு லக்கணத்திற்கு சுக்கிரன் ஆறாம் பாவத்திற்கு ஆறாம் இடமான பதினொன்றாம் வீட்டில் இருந்தாலும், துலாம் லக்கணத்திற்கு குரு பதினொன்றாம் வீட்டில் இருந்தாலும் கெடுதல்களை செய்ய மாட்டார்கள். ஆறாம் இடத்தை அடுத்து அஷ்டமம் எனும் எட்டாம் இடத்திற்கு சுக்கிரன் அதிபதியாகும் நிலை மீன லக்கணத்திற்கு ஏற்படும். சுக்கிரன் மீனலக்கணத்திற்கு வலுவாக இருக்கும் நிலையில் அவரது தசையில் பெரும்பாலும் ஜாதகரை வெளிநாடு வெளிமாநிலங்களில் வெளி மாநிலங்களில் அலைந்து திரிந்து பொருள் தேட வைப்பார். சில நிலைகளில் பெண்கள் விஷயத்தில் அவமானம், வழக்கு போன்ற விஷயங்களையும் செய்வார். அதுபோலவே ரிஷபத்திற்கு எட்டிற்கு அதிபதியாகும் குருவும் தனித்து வலுப்பெறும் நிலையில் கெடுதல்களையும் வெளிநாடு வெளிமாநில அமைப்புகளையும் தருவார். ஆனால் எட்டாம் இடத்தை விட ஆறாம் இடமே அதிகமான அசுபத்தன்மை வாய்ந்தது என்பதாலும் ஒரு ஜாதகனின் எதிரியையும் அவனுக்கு வேண்டாதவைகளையும் குறிக்கும் பாவம் ஆறாம் இடம் என்பதாலும் தனுசு லக்கணத்திற்கு லக்னாதிபதி குரு வலுவிழந்து சுக்கிரன் ஆறில் ஆறில் ஆட்சி பெறும்போதோ அல்லது வேறு வகைகளில் வலுப்பெற்று இருக்கும்போதோ சுக்கிரதசை வந்தால் கூடிய பலன்கள் நடக்கும். இதை நான் கண்கூடாக சில ஜாதகங்களில் பார்த்திருக்கிறேன். தனுசு லக்கண ஜாதகர் ஒருவருக்கு ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் தசை நடக்கையில் கடுமையான உடல்நலக் கோளாறு ஏற்பட்டு சுக்கிரன் நின்றது செவ்வாயின் நட்சத்திரம் மிருகசீரிஷத்தில் இருந்தார். அந்த செவ்வாய் நான்காம் இடத்தில் இருக்க அவருக்கு இருதய கோளாறு ஏற்பட்டு ஹார்ட் ஆபரேஷன் செய்து பல லட்சங்களை செலவு செய்து நோய் ஓரளவுக்கு குணமானாலும் கடன்காரராக போட்டுக்கொண்டிருக்கிறார். எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கும் இடமாகும். ஆகவே வேலைக்கும் பாதிப்பு, உடல்நலம் பாதிப்பு, வருமானம் பாதிப்பு, கடனும் கடன் தொல்லையும் இருக்கிறது. இது போன்ற சுக்கிரதசை ஜாதகரை மிக கீழான ஒரு நிலைக்கு கொண்டு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதுபோன்ற ஜாதக அமைப்பில் கேது தசையில் வலிமையான அதிகார அமைப்பில் இருந்து பொருள் சம்பாதித்து சுக்கிரதசையில் தவறு செய்து பிடிபட்டு அதிகாரத்தையும் அந்தஸ்தையும் இழந்து வழக்கு சிறை என்று அலைந்து திரிபவர்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். மேலும் சுக்கிரன் பெண்கள், காமம், உல்லாசம், ஆடம்பரம், கேளிக்கை இவற்றிற்கு அதிபதி என்பதால் சுக்க சுக்கிர தசையில் பெண்களின் மூலமாக கெடுதல்களும் அவமானங்களும் தோல்விகளும் இருக்கும். இப்படிப்பட்ட நிலை துலா லக்கணத்திற்கு சுக்கிரன் வலுவிழந்து குரு ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்றாலும் நடக்கும். எந்த ஒரு லக்கணத்திற்குமே லக்னாதிபதி வலுவிழந்திருக்கும் நிலையில் ஆறுக்குடையவன் பலம் பெற்றிருக்க கூடாது. அப்படி ஒரு நிலையில் நாம் வலுவிழந்து நம் எதிரி பலத்தோடு இருக்கிறார் என்பதுதான் பொருள். இது போன்ற ஒரு நிலை ஜாதகத்தில் அமைந்தால் அவரது முன்னேற்றத்திற்கு தடை இருக்கும் என்பதே ஒரு சூட்சுமமான ஞானிகளால் வெளிப்படையாக சொல்லப்படாத ஒரு விதியாகும். மேலும் குரு சுக்கிரனுக்கு எதிர்த்தன்மையுடையவர் மற்றும் ஆகாதவர் என்றாலும் நமது மூல நூல்களில் சுக்கிரனின் அறிவிக்கப்பட்ட எதிரியாக சொல்லப்படுவதே சூரியனும் சந்திரனும் தான். எனவே இவர்கள் இருவரின் கடக சிம்ம லக்கணங்களுக்கும் சுக்கிரன் வலிமையாக தனியாக இருக்கும் அமைப்பில் முழுமையான நன்மைகளை தரமாட்டார். இதுபோன்ற அமைப்பில் தனது வீடு, வாகனம், பெண் சுகம் போன்ற காரகத்துவங்களை கொடுத்து தனது ஆதிபத்தியத்தை கெடுப்பார். மற்றபடி சுக்கிரனின் நட்பு லக்கணங்களான மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் ஆகிய லக்கணங்களுக்கு சுக்கிரதசை அபாரமான நன்மைகளை செய்யும். மேற்கண்ட லக்கணங்களுக்கு சுக்கிரன் வலுவிழந்த நிலையில் இருந்தாலும் சுக்கிரதசை பெரிய அளவில் தீமைகளை செய்யாது. ஒரு முக்கிய கருத்தாக எந்த ஒரு தசையிலும் இரு ஆதிபத்தியமுள்ள கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி ஆகியோர் இரண்டு விதமான முரண்பட்ட பலன்களை செய்வார்கள் என்பதால் ஒரு மகாதசை முழுக்க முழுக்க நன்மைகளையோ முழுவதும் தீமைகளையோ செய்துவிடுவது இல்லை. நல்ல ஆதிபத்தியத்தின்படி முதலில் நன்மைகளை செய்யும் ஒரு கிரகம் அடுத்து தீய ஆதிபத்தியத்தின்படி தசையின் பிற்பகுதியில் கெடுபலன்களையோ சாதகமற்ற பலன்களையோ செய்யும். ஒரு தசையின் முதற்பகுதியில் ஒரு கிரகம் தீமையை செய்யுமாயின் அடித்த கையே அணைக்கும் என்பதன்படி அதே கிரகத்தின் பிற்பகுதி தசை முதலில் தந்த தீமைகளால் நடந்த விளைவுகளை நீக்கி நன்மைகளை செய்துவிட்டு போகும். இதுவே சிருஷ்டியின் ரகசியம். சுக்கிர தசைக்கு இந்த அமைப்பு சரிபாதியாக அமையும் போதே சுக்கிரன் நன்மைகளை செய்யும் நிலையில் இருந்தால் தனது தசையின் முதல் பத்து வருடங்கள் தனது நல்ல காரகத்துவங்களை ஜாதகருக்கு குறைவின்றி தருவார்.
ஜாதகனின் வயதை பொறுத்து அவருக்கு திருமணத்தின் மூலம் நல்ல மனைவியையும் அருமையான சொகுசான வீடு, உயர்தர வாகனம், பெண் குழந்தைகள், எந்த ஒரு நிலையிலும் சொகுசாக சுகமாக வாழும் நிலை, பெண்களால் நன்மை போன்ற அமைப்புகளை செய்வார். அதேபோல இளம் பருவத்தில் வரும் சுக்கிரதசை மற்றும் புத்திகள் ஒரு ஜாதகருக்கு காதல் அனுபவங்களை வலுவாகத் தரும். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து வரும் இருவரை திடீரென ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தி காதலனும் அமைப்பில் நுழைய வைப்பவர் சுக்கிரன்தான். காதலின் அடிப்படையே காமம்தான் என்பதால் சுக்கிரன் வலுப்பட்டவர்கள் காதல் என்ற பெயரில் காமத்தை பெறுவதிலேயே குறியாக இருப்பார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது எனது ஜாதகத்தில், அதாவது நான் வந்து மீன லக்கணத்தில் பிறந்தவன். எனக்கு சுக்கிரதசை ஆரம்பித்தவுடன் படாத பாடுபட்டேன். சுக்கிரதசை ஆரம்பித்து இருபது வருடங்களுக்கு எல்லா புத்திகளிலும் கெடுதல் நடந்தது சொல்ல முடியாது. சுக்கிரதசை தனது புத்தியில் மிகவும் சிரமப்பட்டேன். ஊரை விட்டு, சொந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டிய அமைப்பு ஏற்பட்டது. வெளியூரிலிருந்து வேலை பார்த்து கடன் தொல்லை, எதிரிகள், அதாவது தேவையில்லாத வம்பு வழக்கு எல்லாம் வந்தன. பிறரை நம் பிறரை நம்பி அதனால் சிரமப்பட்டதும் உண்டு. கடன், அதாவது சரியான வருமானம் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் கடனுக்கு ஆளாகி அதை திரு திரும்பச் செலுத்துவதில் அந்த ஒரு கிரகத்தின் புத்தி அடுத்தது கிரக புத்தி மாறும் பொழுது நெருங்கிய உறவினர் அந்த கடனை அடைத்து அதிலிருந்து மீட்டார் என்பது அதில் வந்து அது அதே சுக்கிரதசையில் நடந்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், எல்லா புத்திகளிலும் தீமைகளை தருவதில்லை. சுக்கிரதசை ஒரு புத்தி கெடுதலை செய்தால் அடுத்த புத்தி நன்மைகளை செய்யும். ஆகவே யாரும் பயப்பட தேவையில்லை. இத்துடன் இப்போ பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவை பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.